எங்களுக்குள்ள ஃபைட்டிங் ஏற்படுத்திட்டீங்க இந்த ம முத்தமிழ் மகாநாட்டுக்கு நீ அழைக்க கிட்டத்தட்ட ஒரு மாதம் ஃபோன் கொடுத்துட்டே இருந்தார் அப்புறம் ஏசி டிசி தான் அனுப்புனார் அவர் வந்து தீனாமோனா கட்சியை சேர்ந்தவர் என்னன்னா அவர் தீனாமோனா கட்சியில இருந்த கரை வெட்டி இதுவரை இருந்த அறநிலைத்துறை அமைச்சர்களையே எல்லாம் கரை வெட்டி கட்டின அமைச்சர் தான் பார்த்தோம் அவர் எங்களோட சேர்ந்து காவி கட்டி விட்டார் இது எனக்கு பெரிய வெற்றி போகும் அவங்க தரவேட்டி கட்டியவரை காவிவேட்டி கட்ட வைத்தது முத்தமிழ் மகானார் நல்லா செஞ்சிருக்காரு சிறப்பு இன்றைய தினம் இங்க வந்தார் தர்ம கலைஞர் நூற்றாண்டு விழா கொண்டாடு தர்மயாதின மகாபஜிமான் கண்டமானி தேசிய தான் கலைஞருக்கு ஆசியர் அவர் வந்த உடனே அவருக்கு டாக்டர் பட்டம் கொடுத்தாரு அந்த டாக்டர் பட்டம் கொடுத்து வந்தோடனே நான் தர்மியாதின கண்டமானி தேசி

நடக்கவும் செய்வாரு பல்லக்கு ஒரு இல்ல அவருக்கு ஒரு சம்பிரதாயங்களை தான் பல்லக்கில் ஏறுறாங்க அதை நடக்கவும் செய்வாரு பல்லக்களை ஏறவும் அதையும் அதை நம்முடைய அமைச்சர் புரிஞ்சு கொள்வார்கள் இந்த கோயிலுக்கு கூட எனக்கு பேச வாய்ப்பு இல்லை இந்த கோயில் கூட நிறைய குத்தகைதார்கள் இருக்கிறாங்க குத்தகைன்னு கேட்டால் குத்தகை தான் அவர் அந்த கோயில் குத்தகையை ஆக நம்முடைய அமைச்சர் என்ன குத்தகை விட ஒரு தொடக்கு என்ன அவர் என்ன செய்யணும் சாட்டையை எடுக்கணும் சாட்டையை வீசிதார ஒரே மாதிரி நிகழ்ச்சியெல்லாம் செய்யணும் தனிப்பட்ட முறையில் அவர் செய்தாலும் இந்த கோயிலுக்கு வழிபாடு நடக்கணும்ல அதுக்கு என்ன செய்யணும் கேட்கணும் யாரா இருந்தாலும் சரி எந்த கட்சிக்காரங்களா இருந்தாலும் சரி அமைச்சர் பம்பர சாட்டை எடுக்கணும் அது என்ன சாட்டைன்னா சக்கம் என்ற சாட்டை எடுத்து ஒரு சுழற்சி சுழட்டி அந்த குட்டைய அதை செஞ்சாருன்னா நம்ம சேகர் பாபா நபர் நம் பாபுவாக இருப்பாருனே ஆன்மீக பணியில தமிழ்நாடு அரசு எப்படி இருக்கு அதெல்லாம் கேட்காதீங்க